திருப்பூர் பல்லடம் சாலை வீரபாண்டி பகுதியில் உள்ள தெற்கு வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் ஓட்டுநர்களுக்கான இலவச மருத்துவ மற்றும் கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமை தெற்கு வட்டார போக்குவரத்து அலுவலர் ஆனந்த் தொடங்கி வைத்தார். இதில் ஓட்டுநர்களுக்கான இரத்த பரிசோதனை, இரத்த அழுத்தம் மற்றும் கண் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு மருத்துவ ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. திருவாரூர் நகர காவல் நிலையத்தில் முதல் நிலை காவலராக மணிகண்டன் என்பவர் பணியாற்றி வருகிறார். இவர் இரவு நேர பாதுகாப்பு பணியை முடித்துவிட்டு பகலில் ஓய்வு நேரத்தில் தனது கை குழந்தையுடன் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க திருவாரூர் விளமல் பகுதிக்கு சென்றுள்ளார். அப்போது திருவாரூர் செல்லும் சாலை, மன்னார்குடி செல்லும் சாலை, தஞ்சாவூர் செல்லும் சாலை என மூன்று சாலைகள் சந்திக்கும் முக்கோண நெடுஞ்சாலையில் வாகன ஓட்டிகள் விதிமுறைகளை கடைபிடிக்காமல் சென்றதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு ஆம்புலன்ஸ் வாகனம் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் நகர காவலர் மணிகண்டன் இரவு நேர காவல் பணிதான் என எண்ணாமல் தனது கை குழந்தையுடன் போக்குவரத்தை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் நகர காவலர் மணிகண்டன் பணியை பாராட்டி பொன்னாடை போர்த்தி கௌரவித்துள்ளார். தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் வருவாய்த்துறை அலுவலர்கள் விடுப்பு எடுத்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது வருவாய்த்துறை அலுவலர்களின் பணித்தன்மையை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தை வழங்க வேண்டும், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தினர். மேலும் தங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றாவிட்டால் அடுத்த கட்டமாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக அறிவித்துள்ளனர்.
தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கமானது மூன்று கட்டமான போராட்டங்களை முன்னெடுத்துள்ளது. முதற்கட்டமாக இன்று தற்செயல் விடுப்பெடுத்து மாவட்ட தலைநகரில் உண்ணாவிரத போராட்டம். தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் பல்வேறு கோரிக்கைகளில் முக்கியமான கோரிக்கையாக தமிழ்நாடு வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வழங்கப்பட வேண்டும். இளநிலை வருவாய் ஆய்வாளர், முதுநிலை வருவாய் ஆய்வாளர் ஆகியோர்களுக்கான விதி திருத்த ஆணைகளை வழங்கி அதற்குண்டான ஒரு ஊதியங்கள் வழங்க வேண்டும். தமிழக வருவாய் வருவாய்த்துறையில் உள்ள அநேக காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும். துணை வட்டாட்சியர் பட்டியலில் பட்டாதாரி அல்லாத முதுநிலை வருவாய் ஆய்வாளர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்கும் பொருட்டு ஏற்கனவே மூன்று அமைச்சர்களும் எட்டு அரசு ஐஏஎஸ் அதிகாரிகளும் மாநில மையத்தில் நடத்திய பேச்சுவார்த்தையில் ஒப்புக்கொண்டபடி அரசாணையை வெளியிட வேண்டும் என்பது போன்ற பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேனி மாவட்ட வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் சார்பில் பெருந்திரளான ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
திண்டுக்கல் மாவட்டம் ஆ வெள்ளோடு கிராமத்தைச் சேர்ந்த ஆரோக்கியதாஸ் ஷீலா செல்வமேரி தம்பதியின் மகள் லின்சியா திண்டுக்கல்லில் உள்ள தனியார் கல்லூரியில் பி ஏ தமிழ் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். மேலும் அவர் சின்னாளப்பட்டி ராஜன் உள் விளையாட்டு அரங்கில் தேக்வாண்டோ பயிற்சி பெற்று வருகிறார். இந்நிலையில் பாரிஸில் நடைபெறவுள்ள பாரா ஒலிம்பிக் போட்டிக்கான இந்திய அணி வீரர்கள் தேர்வு ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் நடைபெற்றது. இதில் தேக்வாண்டோ போட்டியின் அறுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் லின்சியா பங்கேற்று முதலிடத்தை பிடித்து தங்கப்பதக்கம் வென்றதுடன் பாரிஸில் நடைபெறவுள்ள பாரா ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க தேர்வாகியுள்ளார். இதையடுத்து ஊருக்கு திரும்பிய லின்சியாவுக்கு சின்னாளப்பட்டி ராஜன் உள் விளையாட்டு அரங்கில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் சர்வதேச நடுவர் பிரேம்நாத், பயிற்சியாளர்கள், பெற்றோர் மற்றும் உறவினர்கள் கலந்து கொண்டு லின்சியாவுக்கு சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தனர். லின்சியாவின் பெற்றோர்கள் சர்வதேச நடுவர் பிரேம்நாத் அவர்களுக்கு சந்தன மாலை அணிவித்து நன்றி தெரிவித்தனர்.
என் பேர் லின்சியா. நான் சின்னாலப்பட்டியில் ராஜன் விளையாட்டு அரங்கத்தில் வந்து டேக்வாண்டோ பயிற்சி பெற்றுட்ருக்கேன். அங்கே வந்து ராஜஸ்தான் ஜெய்ப்பூரில் வந்து மேட்ச் நடந்துச்சு. அங்கே வந்து கோல்டு மெடல் நான் வாங்கினேன். அடுத்து பாரிஸில் ஒலிம்பிக் மேட்ச் நடக்கும். அங்கேயும் நான் வந்து கோல்டு மெடல் வாங்குவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. எனக்கு எங்கள் எனக்கு பயிற்சி கொடுத்த மாஸ்டர் எல்லாத்துக்கும் thanks.
Ariyalur அண்ணா சிலை அருகில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கத்தினர் பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றிட வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் பணிகளை தோய்வின்றி மேற்கொள்ள முழுமையான நிதி ஒதுக்கீட்டினை வழங்க வேண்டும் எனவும், உங்கள் ஊரில் உங்களை தேடி மற்றும் மக்களுடன் முதல்வர் உள்ளிட்ட திட்டப்பணிகளில் அதிக நெருக்கடி அளிக்கப்படுவதை தவிர்க்கும் வகையில் பணிகளை முழுமையாக மேற்கொள்ள உரிய கால அவகாசம் மற்றும் உரிய நிதி ஒதுக்கீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த புலியூர் கிராமத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், தமிழ்நாடு தென்னை நிறுவனங்களின் நட்பு அமைப்புகள் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட தென்னை விவசாய கூட்டமைப்பின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் தமிழ்நாட்டில் விளைவிக்கப்படும் தேங்காய், நிலக்கடலை, எள் உள்ளிட்ட எண்ணெய் வகைகளை மானிய விலையில் விவசாயிகளிடம் கொள்முதல் செய்து விற்பனை செய்ய வேண்டும், அந்நிய மதுபான விற்பதை தடை செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது.
இன்றைய காலகட்டத்தில் விவசாயிகள் எல்லாம் விவசாயத்தை விட்டு வெளியேறும் ஒரு நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கின்றது. காரணம், இன்னைக்கு விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற விவசாய விளைபொருள்களுக்கு கட்டுப்படியான விலை கிடைப்பதில்லை. ஆகையால் விவசாயிகள் வாங்கிய கடனை திரும்ப செலுத்த முடிவதில்லை. வாங்கிய கடனை திரும்ப செலுத்த முடிவதில்லை. பெற்ற பிள்ளைகளை திருமணம் செய்ய முடிவதில்லை. படிக்க வைக்க முடியவில்லை. பல்வேறு கட்ட போராட்டங்களில் நாம் இதுவரைக்கும் சுதந்திரமடைந்து எழுபத்தஞ்சு ஆண்டு ஆண்டுகளாகியும் இன்றும் அந்த விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் முன்னேற்றம் அடையவில்லை என்பதுதான் எங்களுடைய வருத்தம். அந்த வருத்தத்தின் அடிப்படையில் தான் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் அனைத்து உழவர்களை ஒன்றிணைத்து ஒருங்கிணைந்து அனைவருடைய கருத்தின் அடிப்படையில் கடந்த வருடம் ஜூலை ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி ஆறு நாள் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. அதிலும் நம்மளுடைய அரசு செவி சாய்க்கவில்லை. ஆகையால் அதன் பிறகு ஆகஸ்ட் ஏழாம் தேதி அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட ஆட்சியர் மூலமாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு இந்த கவனத்தை, நம்முடைய கோரிக்கைகளை, அவருடைய தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற செய்ய செய்ய கோரி பத்து அம்ச கோரிக்கைகளில் அடங்கிய ஒரு நாங்கள் விண்ணப்பமாக மனுவாக கொடுத்தோம்.
வருவாய்த்துறை அலுவலக உதவியாளர் காலியிடம் நிரப்புதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கத்தினர் ஒட்டுமொத்தமாக தற்செயல் விடுப்பு எடுத்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் திருச்செந்தூர் தாலுகா அலுவலகத்தில் பணியாளர்களின்றி மூடப்பட்டிருந்தது. இதனால் மகளிர் உரிமைத் தொகை, பட்டா மாறுதல், சான்றிதழ்கள் உள்ளிட்டவை பெறுவதற்காக வந்த பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம், மேலவளம்பேட்டை, கருங்குழி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள கோழி இறைச்சி கடைகளில் சேகரிக்கப்படும் கோழி கழிவுகள் தேசிய நெடுஞ்சாலை ஓரத்தில் உள்ள மேலவளம்பேட்டை ஏரியின் கரை மீதும் ஏரியிலும் கொட்டப்படுகிறது. இந்த கழிவுகள் ஏரி தண்ணீரில் மூழ்கி தண்ணீர் மாசடைந்து வருவதாகவும் கோழி கழிவுகளால் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டு நோய் தொற்று உண்டாகும் நிலை உள்ளதாகவும் பொதுமக்கள் புகார் தெரிவித்தனர். எனவே கோழி கழிவுகளை கொட்டும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பேரூராட்சிக்கும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கும் மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி அடுத்த கருங்காலிக்குப்பம் கிராம பகுதியில் பொன்னியம்மன் திருவிழாவை முன்னிட்டு முப்பத்தி நான்கு ஆண்டு எருதுவிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட எருதுகள் எருதுவிடும் விழாவை நடத்தும் குழுவினர் மூலம் பதிவு செய்யப்பட்டு ஒன்றன் பின் ஒன்றாக ஓடுதளத்தில் அவிழ்த்து விடப்பட்டன. இதனைத் தொடர்ந்து குறைந்த நேரத்தில் இலக்கை அடைந்த காளைகளின் உரிமையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. எருதுவிடும் விழாவை அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கண்டு ரசித்தனர்.
தொண்டு நிறுவனங்களையும் அதன் பயனாளிகளையும் ஒன்றிணைத்து தனித்துவமான சேவைகளை வழங்கும் இன்ஃபினிட் சேவா டிஜிட்டல் சேவை தொடக்க விழா சென்னை கோடம்பாக்கம் மகாலிங்கபுரத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த தொடக்க விழாவில் செய்தியாளர்களிடம் பேசிய நிறுவனத்தின் தலைமை பொறுப்பாளர்கள், தன்னார்வ பணியாளர்கள் ஒருங்கிணைந்து அதனை கிராம வளர்ச்சிக்காக உறுதி செய்தல், தொழில் முனைவோருக்கான பயிற்சிகளை வழங்கி மாற்றத்தை உருவாக்குதல் ஆகிய பணிகளை செய்வதற்காக இந்த அமைப்பு தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர்.
இன்ஃபினிட் சேவா ஒரு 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 டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒரு சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன். ஏன் ஒரு டிஃப்ரெண்ட்டான சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன் பூரா டிஜிட்டலாக இருக்க போகுது. எப்படி டிஜிட்டலாக இருக்க போகுதுன்னா, அவங்க வந்து என்ஜிஓஸ் அவங்களோட பேரெல்லாம் போட்டு அவங்க செய்கிற நல்ல காரியங்கள் பற்றிலாம் எழுதிட்டு அதை வந்து பார்க்கறதுக்கு நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் வந்து பார்க்க போகிறாங்க. அதை பார்த்து அவங்க ஆர்கனைசேஷன் மூலமா இந்த ஆர்கனைசேஷனுக்கு டைரக்டா பணத்தை அனுப்பிடலாம். இது எங்க எங்க சேரிட்டபிள் ஆர்கனைசேஷனுக்கு அனுப்பவே வேண்டாம். மேடம் எல்லாம் சொல்லிட்டாங்க முன்னாடியே, டைரக்டா ஃப்ரம் டோனர் டு ரிசீவர். அதனால இது டிரான்ஸ்பரண்ட் ஆர்கனைசேஷன். செகண்டு, நித்திய பூஜா பத்தி பேசியாச்சு. இதுல வந்து லாஸ்ட் மைல் கனெக்ட், அதாவது இந்த வாலண்டியர்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். There are donors, அந்த பக்கம் டெம்பிளுக்கும் தேவையா இருக்கு. அந்த லாஸ்ட் மைல் கனெக்டுக்கு நிறைய வாலண்டியர்ஸ் முன்னாடி வந்திருக்காங்க. இந்த தேர்ட் பார்ட் வந்து என்னன்னா, இந்த நிறைய பாலிசி டெசிஷன்ஸ், நம்ம கண்ட்ரி முன்னேறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பாலிசி டெசிஷன்ஸ் கரெக்டா இருக்கணும், அக்யூரேட்டா இருக்கணும். அப்போ அந்த பாலிசி டெசிஷன்ஸ் கரெக்டா இருக்கணும், அக்யூரேட்டா இருக்கணும்னா நம்ம கிராஸ் ரூட் லெவல்ல கண்டுபிடிக்கணும். ஆண்டர்பிரினர்ஸ்டையோ பிஸ்னஸ்மென்ட்டையோ ப்ரொஃபஷனல்ஸ்டையோ கண்டுபிடிக்கணும் அவங்களுக்கு என்ன கஷ்டங்கள் இருக்கு, அந்த கஷ்டங்கள் காமனா இருக்கா இல்ல அவங்களுக்கு தனித்து இருக்கா. காமனா இருந்தா அதுல உள்ள பாலிசி டெசிஷனை கவர்மெண்ட் எடுத்தாங்கன்னா நிறைய மக்களுக்கு பயன்படுத்தலாம். அது எப்படி பண்ண போறாங்கன்னா, நிறைய ரிசர்ச் பண்ண போறாங்க, நிறைய கான்ஃபரன்சஸ் இருக்க போது, நிறைய செமினார்ஸ் இருக்க போது, அட்வொகசி இருக்க போது. இதெல்லாம் இருந்தா மாற்றம் வரும். அப்போ கவர்மெண்ட்டும் பீப்புளும் இணைந்து கண்ட்ரியை முன்னேற்ற பாதையில எடுத்துட்டு போகலாம். Thank you.
Mayiladuthurai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஐசிஐசிஐ வங்கியின் சமூக பங்களிப்பு நிதி இருபது லட்சம் மதிப்பீட்டில் மயிலாடுதுறை நகராட்சிக்கு தூய்மை பணி வாகனமும் விவசாயிகள் குழுவினருக்கு பவர் டில்லர் வாகனத்தையும் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி வழங்கினார். இதில் கூடுதல் ஆட்சியர் சபீர் ஆலம், மாவட்ட வருவாய் அலுவலர் மணிமேகலை, ஐசிஐசிஐ பவுண்டேஷனின் திட்ட அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
கடலூரில் பேராயர் அபிஷேக ஆராதனை விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையே அவரது கட்சியில் உள்ள மூத்த தலைவர்கள் என்ன செய்யப் போகிறார்கள் என்று வருகிற நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவித்த பிறகு தெரியும் என்று தெரிவித்தார்.
பொய்ன்னா எதை சொல்றாரு? மோடி வந்து ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னார். அஞ்சு வருஷத்துல பத்து கோடி பேருக்கு அவர் வேலை கொடுக்கல. அது பொய்ன்றாரா உண்மைன்றாரா? முப்பத்தி ரெண்டாயிரம் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டார்கள். வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியவில்லை என்று தன் மானத்தை காப்பாற்றுவதற்காக தற்கொலை செய்து கொண்டார்கள். ஆனால் முப்பதனாயிரம் கோடி டாட்டாவுக்கும் பிர்லாவுக்கும் அம்பானிக்கும் அவர் க கடனை தள்ளுபடி செய்தாரு, அது பொய்ன்னு சொல்றாரா? எதை அவர் பொய்ன்னு சொல்றாரு? திருமணங்கள் பாருங்க, நம்மளாம் சமுதாயத்துல வளைகாப்பு திருமணங்கள் எல்லாம் நடத்துறோம். பிஜேபி ஒரு திருமணத்தை நடத்தினாங்க. அந்த கோலம் பார்த்தீங்களா, ஆணும் பெண்ணும் மாறி மாறி இருந்து வேஷம் போட்டு ஐநூறு ரூபாய்க்கும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் மணப்பெண்ணா வந்து மணமகனா வந்து திருமணம் செய்து கொண்டாங்கன்னு சொல்லி அந்த அரசாங்க குறிப்பு திருமண செலவுகள் என்று காட்டி மோசடி செய்யப்பட்டு உள்ளது என்பது அரசாங்க குறிப்பே சொல்லுகிறது. இதெல்லாம் உண்மைன்னு சொல்றாரா, இதெல்லாம் பொய்ன்னு சொல்றாரா? இதெல்லாம் முதல்ல கேளுங்க. அண்ணா சொன்னாரு, ஒருத்தரை நீ சுட்டி காட்டும் போது தம்பி மூணு விரல் ஒன்றை நோக்கி இருக்கிறது, அதை பார்த்து நீ ஜாக்கிரதையா இருந்தாரு அண்ணாமலை. அதை வந்து புதிய அனுபவம், ஏதோ பாஜகவில் ஆள் இல்லாத மாதிரி இவர் தான் ஆளுன்ற மாதிரி அவர் நினைச்சுன்னு பேசின்கிறாரு. காலப்போக்கில் பாஜகவில் இருக்கிற பெரிய தலைவர்கள்லாம் அண்ணாமலை என்ன பாடுபடுத்த போறாங்கன்னு தேர்தல் தேதி அறிவித்த உடனே தெரியும்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி செஞ்சை பள்ளிவாசலில் செய்தியாளர்களை சந்தித்த காரைக்குடி ஐக்கிய முஸ்லிம் ஜமாத் கமிட்டி செயலாளர் அலி மஸ்தான், இஸ்லாமிய வழிபாட்டு தலங்களை இடித்து வரும் ஒன்றிய அரசை கண்டித்து வரும் பதினேழாம் தேதி காரைக்குடி தேவக்கோட்டை இஸ்லாமிய கூட்டமைப்பு சார்பில் அமைதி ஊர்வலம் நடைபெற உள்ளதாக தெரிவித்தார். இதில் தேவக்கோட்டை காரைக்குடியைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அலி மஸ்தான் கேட்டுக் கொண்டார்.
இறைவனுடைய கிருபையால் வருகின்ற பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி காரைக்குடி தேவகோட்டை வட்டார இஸ்லாமிய கூட்டமைப்பின் சார்பாக ஒரு நாள் கடையடைப்பு, அதாவது மத்திய இஸ்லாமிய விரோத போக்கை கண்டித்து அவர்கள் வழிபாட்டு எங்களது இஸ்லாமிய வழிபாட்டு தலங்களை இடித்து தகர்த்தி கொண்டிருப்பதை கண்டித்தும், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே இவிஎம் எலக்ட்ரானிக்ஸ் மிஷினை தடை செய்ய கோரியும் இரண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கடையடைப்பு போராட்டம் நடைபெறுகிறது. அன்று மதியம் அமைதி பேரணி காரைக்குடி பழைய பேருந்து நிலையத்திலிருந்து பாண்டியன் தேட்டர் திடல் வரை சென்றடைகிறது. அங்கு மாலை ஆறு மணி அளவில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த கண்டன பொதுக்கூட்டத்திலே அரசியல் கட்சி தலைவர்களும் சமுதாய தலைவர்களும் உலமா பெருமக்களும் கலந்து கொள்கிறார்கள்.
மேட்டூர் அணையிலிருந்து சம்பா தாளடிக்கு திறந்துவிடப்பட்ட இரண்டு டிஎம்சி தண்ணீர் கடைமடை பகுதியான நாகப்பட்டினம் மாவட்டம் தலைஞாயிறு ஒன்றியத்துக்குட்பட்ட கிராமங்கள் வரை சென்றடைந்து உள்ளதா என்று அம்மாவட்ட ஆட்சியர் ஜானி டாம் வர்கீஸ் நேரில் பார்வையிட்டார். அப்போது நத்தப்பள்ளம் பகுதியில் அரிச்சந்திரா ஆற்றில் நீர்வரத்து குறித்தும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். தமிழ்நாடு சட்டமன்ற மரபுகளையும் மக்களின் உணர்வுகளையும் மதிக்காமல் சட்டப்பேரவையிலிருந்து பாதியில் வெளியேறிய தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்து கோவை தெற்கு மாவட்ட திமுக மாணவர் அணி மற்றும் கல்லூரி மாணவர்கள் சார்பில் மகாலிங்கபுரம் அரசு கலைக்கல்லூரி அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டு ஆளுநர் உடனடியாக பதவி விலக கோரியும் தமிழ்நாடு அரசு பணத்தில் ஊதியம் பெறும் ஆளுநர் நாட்டை விட்டு வெளியேற கோரிய முழக்கங்களை எழுப்பினர். மலேசிய பாமாயிலுக்கு பதில் உள்நாட்டு தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் ஆகியவற்றை ரேஷன் கடைகளில் வழங்க கோரி ஈரோடு வீரப்பன் சத்திரத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாநில செயற்குழு உறுப்பினர் பூபதி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை முன்வைத்து கோஷங்களை எழுப்பினர்.
பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெயை விற்க வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையில் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சென்னை தலைமைச் செயலகத்தை நோக்கி ஒரு அமைதியான உண்ணாவிரத போராட்டத்தினை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கமும் அதனுடைய துணை அமைப்புகள் மற்றும் ஆதரவு அமைப்புகள் ஆரம்பித்தது. அது அரசு அந்த உண்ணாவிரதத்தை நடத்த விடாமல் தடை செய்தது. அடுத்த நாள் மீண்டும் சென்னையில் கோட்டையை நோக்கி முற்றுகை போராட்டம் என்கின்ற போராட்டத்தினை அறிவித்தோம். அதையும் நடக்க விடாமல் முறியடித்து விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை காக்கும் இந்த தேங்காய் விலைகளை விலைகளை உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையில் ரேஷன் கடைகளிலே தேங்காய் எண்ணெயை நாங்கள் விற்க வேண்டும் என்ற எங்கள் கோரிக்கைக்கு அரசு தடை விதித்து கொண்டு தொடர் குடைச்சல் ஏற்படுத்தி கொண்டுள்ளது. கடந்த சட்டமன்ற தேர்தல் அறிக்கையிலே அறுபத்தி ஒன்பதாவது அறிக்கையாக தேங்காய் எண்ணெய் ரேஷன் கடையில் விற்கப்படும் என்று உறுதிமொழி தந்தார்கள். அந்த உறுதிமொழியை கடைபிடிக்காமல் கடந்த மூன்று ஆண்டுகளாக இழுத்து கொண்டுள்ளார்கள். இது தொடர்பாக மீண்டும் இன்று ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் போராட்டத்தினை இருபத்தி ரெண்டு இடங்களிலே தமிழக அளவில் இருபத்தி ரெண்டு இடங்களிலே அறிவித்துள்ளோம். இங்கு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டுள்ளது. மீண்டும் வருகின்ற பதினாறாம் தேதி சென்னை கோட்டையிலே மீண்டும் முற்றுகை போராட்டத்தை தொடருவோம் என்று தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மதுரை புதுவிளாங்குடியில் உள்ள இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு ஆகிய வார்டுகளில் கடந்த சில தினங்களுக்கு முன் குறிப்பிட்ட தூரத்திற்கு மட்டும் சிமெண்ட் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த சாலையில் கார் வாகனங்கள் அதிக அளவில் செல்வதால் சிமெண்ட் சாலை பெயர்ந்து வீடுகள் முழுவதும் தூசிகள் படர்ந்ததாகவும் வயதானவர்களுக்கு நோய் பரவும் அபாயம் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் தங்கள் பகுதிக்கு தார் சாலை அமைக்கும்படி அப்பகுதியைச் சேர்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த மாநகராட்சி உதவி பொறியாளர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து அவர்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.
இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டாவது வார்டு சார், கண்ணன் டீக்கர் இறக்க சார். இது வந்து இப்போ மெயின் ரோடு போட்டிருக்காங்க. நாங்கள் ரோடு போடாதுமே சொன்னோம். நாங்கள் ரோடு வந்து ஏற்ற இறக்கமாக இருக்கு, தண்ணி மழை வந்தால் தண்ணி உள்ளே வருதுன்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். சொல்லி எல்லா இடத்தையும் சைன் வாங்கி போய் நாங்கள் கொடுத்துருந்தோம். போய் நாங்கள் கவுன்சிலர் கொடுத்துருந்தோம். இவங்க என்ன பண்ணாங்க, நைட்டு பத்து மணி பதினொரு மணிக்கு வந்து ரோடு சுத்தம் பண்ணி ரோடு போடுற எல்லா வேலையும் பார்த்துட்டாங்க. நாங்கள் சொன்னதை அவங்க செய்யவே இல்லை. அதாவது மேடு பள்ளமாக இருக்கா சரிப்படுத்துங்க, பள்ளத்து தண்ணி வருதுன்னு சொன்னோம். எதுவுமே அவங்க காது கொடுத்து கேட்கல. வேலை பார்க்குறவங்களும் சரியாக எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலை. பொதுமக்களை வந்து ரொம்ப ஒரு நாய் மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க. இப்போ எங்களை பார்த்தா எப்படி தெரியல தெரியல. இப்போ என்னன்னா ரோடு போட்டிருக்காங்க. போட்டுருக்க பட்சத்தில் ஃபுல்லாமே தூசி, சிமெண்டே இல்லை. சிமெண்ட் இல்லாமல் வெறும் கரிசல் தூசியாக தான் கிடக்குது ஃபுல்லாமே. அதை மறைக்கிறதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, தேங்காவுடைய நாரத்துக்கு மேலே போட்டு போயிட்டாங்க. அது வண்டி போக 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 தூசி, அதிகமான தூசி, வீடு பிள்ளைகள் ஃபுல்லாமே இருமல் வந்துருச்சு. இப்படியே விட்டா ஒரே மாசத்துல எல்லாத்துக்கும் ஆஸ்துமா வந்துடும். நாங்கள் டெய்லி அந்த வீடு என்னதான் தொடச்சாலும் என்னதான் வச்சாலும் சாப்பாடு ஃபுல்லாமே தூசி. இப்போ உங்களோட பேசிக்கிருக்கோம், என் வாய் ஃபுல்லாமே இவ்வளோ மண்ணாக தான் இருக்கு. ஆ இது நாங்கள் இப்படி பண்ண என்ன பண்றது நாங்கள் சொல்லுங்க. நீங்க எங்களுக்குன்னு பேச வேணாம், பொதுமக்கள் பாருங்க. மெயின் ரோடு போட்டிருக்காங்க, குறுக்கு எதுவுமே போடல. தார் ரோடு எங்களுக்கு வேணும், இந்த ரோடு எங்களுக்கு வேணாம். ஒன்று ரோடு போட முடியலன்னா சுற்றி அள்ளிட்டு போய் சொல்லிருங்க. எங்களுக்கு ரோடு எங்களுக்கு வேணாம். நாங்கள் ரோடு இல்லாமல் நாங்களே இருந்துக்கிறோம். எங்க வீட்டு வாசல் நாங்களே செலவழிச்சு நாங்கள் சொந்தமாக போட்டுக்கிறோம் நாங்கள். ஆமா, என் பேர் உமா.
தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட செல்வநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் குருவம்மாள். இவர் மாநகராட்சியில் ஒப்பந்த பணியாளராக பணிபுரிந்து வருகிறார். கடந்த எட்டாம் தேதி மாநகராட்சி வடக்கு மண்டலம் பகுதியில் மக்கும் குப்பை அரைக்கும் இயந்திரத்தில் பணி செய்து வந்தபோது எதிர்பாராத விதமாக அவரின் கை இயந்திரத்தில் சிக்கியது. உடனடியாக அங்கிருந்தவர்கள் குருவம்மாளை மீட்டு தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். ஐந்து விரல்களும் துண்டான நிலையில் அவர் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட குருவம்மாள் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலையும் இழப்பீடு தொகையும் வழங்க வேண்டும் என்று ஆதித்தமிழர் பேரவை சார்பாக கோரிக்கை விடுத்துள்ளனர். வருவாய்த்துறை அலுவலர்களின் பணியிறக்கம், பெயர் மாற்றம், திருத்தம் மற்றும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாகையில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் வருவாய்த்துறையில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கடந்த மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் அன்று தமிழக அரசின் மாவ தமிழக அரசின் அமைச்சரான வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள் அழைத்து பேசி எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் நிறைவேற்ற வேண்டும் என்று அழைப்பு விட்டிருந்தார். ஏழு மாத காலம் அடை கலந்தும் இதுநாள் வரையில் அந்த கோரிக்கை நிறைவேறவில்லை. நாகப்பட்டினத்தில் உள்ள வேதாரண்யம், திருக்குவளை, கீழ்வேளூர் மற்றும் நாகப்பட்டினம் வட்டாட்சியர் அலுவலகங்கள் அனைத்தும் பூட்டப்பட்டுவிட்டது. ஓ தற்போது வரை எங்களுடைய உறுப்பினர்கள் நூற்றி ஐம்பது பேரில் நூற்றி நாற்பது பேர் பணிப்புறக்கணிப்பு செய்து இன்று ஆர்ப்பாட்டத்தில் உள்ளார்கள். தற்செயல் விடுப்பு எடுத்து ஆர்ப்பாட்டத்தில் உள்ளார்கள். கூடுதலாக இரண்டு வருவாய் கோட்டாட்சியர் வேதாரண்யம் மற்றும் நாகப்பட்டினம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்திலும் அரசாங்கம் இன்று இயங்கவில்லை. இதற்கு காரணம் எங்களோட பத்து அம்ச கோரிக்கை. பத்து அம்ச கோரிக்கையில் வந்து முதல் கோரிக்கை வந்து பதவி உயர்வில் தோறும் பட்டதாரி இல்லாதவர்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்பது.
மதுரை மாநகராட்சி தெற்கு மண்டல அலுவலகத்தில் மாநகராட்சி மேயர் இந்திராணி தலைமையில் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் பகுதிக்கு சாலை வசதி, மின் வசதி, கழிவுநீர் வாய்க்கால்களை சுத்தப்படுத்த வேண்டுமென மாநகராட்சி மேயரிடம் மனு அளித்தனர். அப்போது மனுக்களை பெற்ற மேயர் விரைவில் தீர்வு காணப்படும் என தெரிவித்தார். இதில் மண்டல தலைவர் முகேஷ் சர்மா, துணை ஆணையாளர் மற்றும் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.